தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்போ கடவுள் கோயில்கள் தரிசிக்கிறதுக்கும் சித்தர் கோயில்கள் தரிசிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? சித்தர் சமாதி, ஜீவ சமாதி அடைஞ்ச இடம் தாங்க கோயில்களாக இருக்குங்க. இப்போ பழனி வந்து போகருங்க, திருப்பதி வந்து கோரக்கருங்க, இப்போ மருதமலை வந்து பார்த்திங்கன்னா பாம்பாட்டி சித்தருங்க. இந்த மாதிரி எல்லா கோயிலுமே ஒரு ஒரு சித்தர் சமாதி இருக்குங்க. அந்த சமாதி இடத்துல தான் அந்த கோயிலும் இருக்கும். அங்கே வந்து கடவுளாக பிரதிஷ்டை செய்து தான் இந்த வழிபாடுகள் எடுப்பாங்களாம்மா. சித்தருடைய வைப்ரேஷன் இருந்தால் தான் அந்த இடத்துல வந்து கோயில்கள் சிறக்குங்க. இப்போ திருவண்ணாமலாம் பாருங்கள், எவ்வளோ சித்தர் இருக்கிறாங்க சொல்லுங்கள். போகிற வழியில், கிரிவலம் போகிற வழியெல்லாம் எவ்வளோ இருக்குதுங்க. அது மாதிரி தாங்க அவருக்கும் இவருக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லைங்க. அறியாமை அகலும், மன அமைதி கிடைக்குங்க. இந்த கடவுளை வழிபாடு வச்சு போட்டு சித்தர் சமாதியில் வந்து உட்காந்து போட்டு வரும்போது உங்களுடைய அறியாமை அங்கே விளங்குங்க. கடவுளுடைய அனுகிரக ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடச்சி போடுங்களாமா. அதனால் இப்படி தான் இப்போ வந்து வழிபாட்டு முறைகளை எடுத்துக்கோணுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.